இப்போ வந்து எந்த தொழில், எல்லா தொழிலும் நல்ல தொழில் தான். அவரவர்கள் அது மேலே எடுக்கக்கூடிய முயற்சி கொண்டு அந்த தொழிலை வந்து வெற்றியாளர்களாக மாறுறாங்க. ஆனால் பொதுவாக வந்து ஒரு தொழில் சீக்கிரமாக அவங்கள அவங்கள வந்து ஒரு தொழில் அதிபராக மாற்றும் அப்படின்னு சொன்னால் அது எந்த தொழிலை நீங்கள் குறிப்பிட்டு சொல்லுவீங்க?
அவங்க என்ன தொழில் படிச்சுட்டு எந்த தொழில் ரீதியாக படிச்சுட்டு வராங்களோ அதில் அவங்க முழு கவனம் செலுத்தி வந்தால் அந்த தொழிலை கண்டிப்பாக வெற்றியான தொழில்.
ம் ம் வெற்றியான தொழில் அது எந்த தொழிலாக இருந்தாலும் அப் அதாவது அவர்கள் என்ன தெரிந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த தொழிலில் இறங்கினால்தான் வெற்றியடைய முடியும்.
எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அது வெ ஆ வெற்றி அடைய முடியும்.
ஆ
அந்த தொழில் இல்லாமல் வேறு தொழிலில் அவங்க இறங்குனாங்கன்னா ஸோ அதை வேறு யாரையாவது சார்ந்து நிற்கணும்.
ம் ம் ம்
ஆனால் இவங்களை என்ன தொழில் படிப்பு படிச்சுட்டு வராங்களோ அந்த தொழிலை படிக்கும்பொழுது அவங்க படித்ததும் அவங்களுக்கு உதவியாக இருக்கும், மேலே வர்றதுக்கும் உண்டான வாய்ப்பு வசதிகள் அதிகம்.
ம் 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 ம்
அதனால் வந்து அவங்க எந்த எல்லா தொழிலுமே நல்ல தொழில் தான், தாராளமாக அவங்க அதை பண்ணலாம்.
ம் சரி, இப்போது தொழில் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க, பயிற்சி தேவை, எல்லாமே உங்களுக்கு அதோடைய பல்வேறு உபகரண கட்டமைப்புகள் தேவைன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் பொதுவாக வந்து ஒரு தொழில் அப்படின்னு சொன்னால் இடம் தேவை, அதுக்கான வந்து தொழில் உபகரணங்கள் தேவை, அது மட்டும் இல்லாமல் தொழிலாளர்கள் தேவை.
அதுபோல் அதோடைய மூலப்பொருட்கள் உற்பத்தியுடைய திட்டம், இது ஒரு பக்கம், இது ஒரு சைடாக இருக்குது. அடுத்த கட்டமாக அது சந்தைப்படுத்த முறை, அப்போ அது இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, அதுக்கான நிதி ஒதுக்கீடு, இது ஒரு பக்கமாக இருக்குது. இப்போ நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் இது வரைக்கும் வந்து நீங்கள் இது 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 உங்களுடைய மொத்த அனுபவமே இதுதான் சொல்லி நீங்கள் சொன்னீங்க. அதை வந்து எந்த மாதிரியாக நீங்கள் வந்து உருவாக்கி கொடுக்குறீங்க?
ஒரு பொறியாளர் ஆகட்டும் இல்லை ஒரு தொழிலதிபர் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்றதுக்கு முன்னால் அந்த தொழில் எந்த கேட்டகரியில் வருது.
ம் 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 ம்
சரி, இன்றைக்கி வந்து green category, orange category, red category.
ம்
So அந்த மாதிரி வரும்பொழுது நம்ம ஆரஞ்சு Category எந்த ஏரியாவில் இருக்குது, க்ரீன் Category எந்த ஏரியாவில் இருக்குது, ரெட் Category எந்த ஏரியாவில் இருக்குது, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். தொழில் ரீதியாக
இது என்ன கிரீன் ரெட்டு ஆரஞ்சுன்னா என்ன?
ரெட் அப்படின்னும்போது அது மக்கள் அதிகம் வசிக்காத இடங்களில் இருக்கக்கூடிய மாசு அதிகமாக நிறைந்தது, அது red category.
ம் ம் Red industries சொல்லக்கூடியது.
Red industries, red industries, orange industries,
ம் அதாவது அதிக மாசை உருவாக்கக்கூடிய தொழில்கள், தொழிற்சாலைகள், ம்
தொழில்கள், தொழிற்சாலைகள். ஸோ அது ரெட் சிகப்பு நிறத்தில் வந்துடும்.
ம்
ஆரஞ்சு நிறத்தில் வர்றது அப்படின்றது வந்து மிக குறைவான மாசு இருக்கிறது,
ம் ஆ மிக குறைவான மாசை உண்டாக்கக்கூடிய தொழிற்சாலைகள், ஆ ஆ
உண்டாக்கக்கூடிய தொழிற்சாலைகள். ஸோ அதனால் மக்களுக்கு பாதிப்பு இருக்காது.
ம்
க்ரீன் இண்டஸ்ட்ரி அப்படின்றது சாதாரண அட்டைப்பெட்டியிலிருந்து வரக்கூடிய யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாத தொழிற்சாலை, பசுமை தொழில்கள்.
ம் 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 பசுமை தொழில்கள், ம் சரி.
ஸோ எந்த மாதிரி தொழில் தொடங்குகிறோம் அந்த தொழிலுக்கு ஏற்ப இடங்களை முதல்ல தேர்வு செய்யணும்.
ம் அந்தந்த தொழில்களுக்கான இடங்கள்ல இங்கே தான் இந்த தொழில்கள் உருவாக்கணும்னு சொல்லி அரசு ஒரு திட்டம் உருவாக்கியிருக்கு இல்லையா?
யா அதை அரசு சார்ந்த நிறுவனங்களில் அரசாங்கத்துக்கு மூலமாக அணுகினால் நீங்கள் எந்த தொழிற்சாலைகள் எங்கே தொடங்க போகிறீங்களோ அவங்க சொல்லிடுவாங்க, இந்த தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற இடம் இது, ஏற்ற இடம் இதுன்னு.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதை நாம் ஒரு முக்கியமான நகரங்களில் தொடங்காமல் புதிதாக தொடங்கும் பொழுது பின்தங்கிய மாவட்டங்களில் சென்று இந்த ம வளரும் பின்தங்கிய வளரும் மாவட்டங்களில் சென்று இந்த தொழிலை தொடங்கும் பொழுது அரசாங்க உதவிகள் நிறைய இருக்கின்றன.
ம் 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 வளருமா வளரும் பகுதிகள். ம் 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 ம்
அரசாங்க உதவிகள், வங்கி உதவிகள். ஸோ அங்கே சென்று நாம் தொழில் தொடங்கும் பொழுது நமக்கு இடமும் இடம், வேலை செய்யக்கூடிய ஆட்கள், மூலப்பொருட்கள் அனைத்துமே கரெக்டான நியாயமான விலையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன.
ம் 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 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த பகுதி மக்களுடைய உடைய வாழ்வாதாரம், வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
வாழ்வாதாரங்களும் வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்களில் போய் நம்ம செய்யும் பொழுது நமக்கு ஆரம்பத்தில் தொழில் தொடங்கி தொழில் ஒரு நிலையாகிறதுக்குள்ளே நல்ல ஒரு நிலைக்கு வந்துடலாம். அந்த ஊரில் இருக்கிற வாழ்வாதாரங்கள் மூலமாக நமக்கு நல்ல சப்போர்ட்டு கிடைக்கும்.
ரெண்டாவது, இந்த தொழில் நம்ம தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு மேலே நம்ம கையில் இருக்குது, மூலப்பொருள் இருக்குது, நம்ம உற்பத்தி பண்ண பொருள்கள் இருக்குன்னா ஏற்றுமதிக்கு பார்க்கலாம். ஸோ ஏற்றுமதி செய்யும் பொழுது நமக்கு என்ன லாபம் அப்படின்னா அரசாங்கத்தோட சப்போர்ட்டும் இருக்குது.
ம்
எந்த அளவுக்கு நம்ம ஏற்றுமதி செய்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வேல்யூக்கு அந்த மதிப்புக்கு உண்டான பொருளை அங்கேருந்து இறக்குமதியும் செஞ்சுக்கலாம்.
ம்
ஸோ இறக்குமதி செய்யும் பொழுது நம்ம நாட்டில் கிடைக்க
ஐயோ, இவங்களுக்கு அந்த தொழில் தொழிலுக்கு த தகுந்தான மூலப்பொருளே ஏற்றுமதியின் மூலமாக திரும்ப அவங்க பெற்றுக்கொள்ளலாம்.
திரும்ப அதுக்கு உண்டான ரா மெட்டீரியல், அதுக்கு உண்டான மூலப்பொருட்களை அந்த வெளிநாட்டிலேருந்தே நம்ம இறக்குமதி பண்ணிடலாம்.
ஆ ம் ம் ம்
இறக்குமதி பண்ணும்பொழுது நமக்கு அதோட விலை விலையும் வந்து நமக்கு கம்மியான விலையில் இருக்கும்.
ம் ம்
அப்போ நம்ம இங்கே தொழில் செய்யும் பொழுது லாபம் நிறைய இருக்கும்.
ம் ம்
அதை நம்ம நம்மளோட நாட்டிலேயே செஞ்சு நம்மக்கிட்டே விற்று லாபம் கம்மியாக இருக்கிறத விட வெளிநாட்டுக்கு செய்துட்டு அந்த மு அதில் வரக்கூடிய லாபத்தில் நம்ம இறக்குமதி செய்யும் பொழுது நல்ல லாபம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக அது அமையும். அதனால் வந்து தொழிற்சாலைகள் நல்ல வளர்ச்சியாகிறதுக்கு இருக்குது. இது ஒன்று வளர்ச்சி அடைய காரணம்.
வளர்ச்சியடைய காரணமாகும்.
ரெண்டாவது, எந்த ஏரியாவில் நம்ம தொடங்குறோன்னும் போது எந்த தொழில் தொடங்குறோமோ அந்த தொழிலுக்கு தேவையான அளவு இடம் மட்டும் எடுக்க வேண்டும்.
ம்
தேவைக்கு அதிகமான இடத்தை எடுத்து அதில் நம்மளுடைய பணத்தை முடக்கி தொழிலை நிறுத்தாமல் எந்த எவ்வளோ தேவையோ, இன்று ஒரு பத்து மாதத்திற்கு ஒரு இருபத்தைந்து டன் நம்ம செய்ய வேண்டும் என்றால் அந்த இருபத்தைந்து டன்னுக்கு உண்டான இடத்தை மட்டும் எடுத்து அதற்குண்டான வரைபடத்தை போட்டு அதற்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸ், க என்னென்ன மெட்டீரியல்கள் தேவையோ அதை மட்டும் போட்டு பண்ணும்போது நமக்கு எந்த விதமான நஷ்டம் வராது.
ம் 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 ம்
நம்ம இருபத்தி ஐந்து டன்னு செய்ய போகிறோம் அப்படின்னும் பொழுது நம்ம நூறு டன்னுக்கு உண்டான இடத்தை வாங்கி அதில் முதலீடு போட்டு ஸோ நம்ம பண்ணும்போது தான் தொழில் வந்து அவங்களால மேலே வர முடியாமல் போகுது.
ம் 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 அதை உற்பத்திக்கு தேவையான அளவுக்கு எல்லாமே திட்டமிட.
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இது கரெக்டாக பண்ணால் தேவையான அளவுக்கு திட்டமிட்டு செய்தால் கண்டிப்பாக எந்த தொழிலுமே நஷ்டப்படாது, நல்ல முன்னேற்றம் ஏறி வரும்.
ம் ம் இப்போ நீங்கள் உற்பத்தி பற்றி நீங்கள் சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி பற்றி நீங்கள் சொன்னீங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்திருந்தா நம்ம நாட்டுடைய வளர்ச்சி விகிதம், பொருளாதார விகிதம், டி இது நம்ம சொல்லக்கூடிய திட்ட வரையெல்லாம் நம்ம அரசு அப்பப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போது அந்நிய செலவாணி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால் எக்ஸ்போர்ட் மூலமாகவும் கிடைக்குது.
ம்
ஆனால் இப்போது இப்போ நீங்கள் இப்போ ஒரு இப்போ தற்காலத்துடைய இப்போ ஒரு இந்த மூன்று மாதத்துக்கு இடைப்பட்ட ஒரு புள்ளி விவரத்துடைய கணக்குப்படி பார்த்தோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி இந்தியாவுடைய முதலீடு வெளிநாடுகளுக்கு போயிருக்கு.
ம்
ஆனால் வெளிநாடுகளுடைய முதலீடு வெறும் ரெண்டு லட்சம் கோடி தான் உள்ளே வந்திருக்கு.
ம்
அப்போது இந்த நான்கு லட்சம் கோடி உள்நாட்டில் தொழில் தொடங்குறதுக்கான வசதி இல்லை என்றுதான பொருளாகும்.
கரெக்டான எந்த பொருள் நமக்கு தேவையோ அந்த பொருளை உற்பத்தி பண்ணும் பொழுது கரெக்டாக அதுக்கு உண்டான வியாபார நோக்கங்கள், வியாபாரம் செய்யக்கூடிய இது நிச்சயமாக இருக்கும்.
ம்
ஸோ நம்ம நாட்டில் தேவையில்லாத எது தேவையில்லையோ அதை நம்ம இங்கே பண்ணிவிட்டு அதை இங்கே விற்பனை பண்ணுறதுக்கு பார்க்குறோம்.
ம் ம் ம்
ஆனால் நமக்கு என்ன பொருட்கள் இங்கே தேவையோ அதை முதலீடு பண்ணி இங்கே பண்ணியாச்சுன்னா நீங்கள் சொல்கிற அளவுக்கு அதிகமான விற்பனை நம்ம நாட்டிலே தமிழ் நம்ம நாட்டிலே பண்ணிடலாம், இந்தியாவிலேயே.
ம் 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 ம்
அது இல்லாமல் பண்ணுறதுனால தான் இந்த வியாபாரங்கள் வெளியில் நம்ம பண்ண வேண்டியிருக்கு.
ம் இல்லை, நான் என்ன என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த முதலீடுகள் இந்தியாவுக்குள்ளேயே கூடுமானவரை உற்பத்தி, அதாவது உற்பத்தி அப்படின்னு தான் அதான் நாட்டுடைய வளர்ச்சியே. ஆனால் நாட்டுடைய வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போது இங்கே உள்ளே வரக்கூடியதை வச்சு தான் நம்ம வந்து அந்நிய முதலீடை வச்சு தான் வளர்ச்சியை இன்னைக்கு கணக்கிடுறாங்க. ஆனால் மிக வெறும் ரெண்டு லட்சம் கோடி தான் இது வரைக்கும் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆறு லட்சம் கோடி வெளியில் போயிருக்குது. அப்படிங்கும்போது அப்போ இந்தியாவில் பணம் இருக்குதுன்னு தானே பொருள். இந்திய மக்கள்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் அதை இங்கே தொழில் தொடங்குறதுக்கு சூழல்கள், அதுக்கான வசதி வாய்ப்புகள் இல்லைன்னு தானே அது கருத்து எடுக்க முடியும்.
இல்லை, ஆமாம், இல்லை அதாவது இந்தியாவில் தொழில் தொடங்கக்கூடிய மு முதலீட்டாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு சரியான நிலையில் எடுத்து கட்டமைப்பு கொடுத்து ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லாத காரணத்தினால தான்
ம் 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 இல்லை, அரசை சொல்கிறீங்களா மக்களை சொல்கிறீங்களா?
அரசு மக்கள் ரெண்டுமே, அரசு மக்கள் இன்றைக்கி வந்து முத பணம் முதலீடு பணம் வைத்திருக்கிற முதலாளிகள் நிறுவனங்கள் இன்றைக்கி பயப்படுறாங்க.
ஆ
ஏன்னா இன்றைக்கி இருக்க இந்தியாவில் முதலீடு செய்யறதுக்கு பயப்படுறாங்க.
எங்கே இந்தியாவில் முதலீடு செய்ய பயப்படுறாங்களா? காரணம் என்ன இது?
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அரசியல் முதலீடு தலையீடு, அரசியல்வாதிகள் தலையீடு, இந்த மாதிரி தலையீடு இருக்கிறதுனால வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சரி நம்ம என்ன செய்கிறோமோ தாராளமாக வெளியில் பண்ணிட்டு போயிடலாம்.
ம் ம் ஒரு குற்றச்சாட்டு வருது, ஒரு தொழில் தொடங்குறதுக்காக ஒரு அனுமதிக்காக போகணும்னு சொன்னால் அவங்க வந்து அந்த தொழில் தொடங்குறதுக்கு முதலீடு போடக்கூடியவங்கள்ட்டையே எனக்கு ஒரு இவ்வளோ சதவீதம் எனக்கு நீங்கள் வந்து கையூட்டாக கொடுத்தாதான் நாங்கள் அனுமதி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு புகார்கள் பல தொழிலதிபர்கள்ட்ட வருது. இது உண்மையா?
இல்லை, தவறு.
ம் ம் ம்
கரெக்டான நீங்கள் ஒரு கட்டமைப்பு, நீங்கள் என்ன பொருள் உற்பத்தி பண்ண போகிறீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸோடு நீங்கள் போகும்போது எந்த கையூட்டும் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம் ம் ம்
அதுக்கு உண்டான டிராயிங்ஸு, அதுக்கு உண்டான பர்மிஷன், அதை நீங்கள் என்ன தயார் பண்ண போகிறீங்க, எங்கேருந்து மூலப்பொருள் வாங்க போகிறீங்க, இந்தியாவில் எவ்வளோ சேல்ஸ் பண்ண போகிறீங்க, எப்போ நீங்கள் பேங்க்குக்கு அடைக்க போகிறீங்க, உங்களோட ச சத இது லாபம் என்ன அப்படின்ற எல்லா தெளிவான நோக்கத்தோடு போனீங்கன்னா, சரி இவர் நல்ல தொழில் ஒரு தொழிலதிபர், அரசாங்கத்தையோ வங்கியோ ஏமாற்ற மாட்டார் அப்படின்னும் போது யாருமே எந்த ஒரு பைசா கூட கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
நல்ல ரீதியில் தொழில் பண்ணி வரலாம். என்னோடய அனுபவத்தில் எந்த தொழில்லையும் அந்த மாதிரி தொழிலதிபரும் கொடுத்ததில்லை.
ம் ம் இது தவறான செய்தி அப்படின்னு சொல்ல வரேன்.
அது தவறான கருத்து. யா, தவறான கருத்து.
இப்போ ஒரு விஷயம், இப்போ நம்ம இப்போ அரசு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வர்றாங்க, இளைஞர்கள் கொண்டு வர்றது பிரதமருடைய வளர்ச்சி திட்டமாக இருக்கட்டும், சிறு தொழில் தொழில் மட்டும் கொண்டு வர்றாங்க. இப்போ வந்து பிரதமர் அறிவிச்சிருக்க ஒரு ஒரு பத்து லட்சம் வரைக்கும், பத்தாயிரம் முதல் பத்து லட்சம் வரைக்கும் முத்துராம் சொல்லிங்கிற மாதிரி ஒரு ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. வங்கிகளில் லோன் வாங்கலாம் அப்படிங்கிற சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதோட திட்டத்தில் ஒரு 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 குளறுபடியாக இது வரைக்கும் வந்து நாற்பதாயிரத்துக்கு மேலே கொடுக்கப்பட்டது. அப்போ எந்த எந்த தொழில் முனைவர் அந்த நாற்பதாயிரம் வச்சு அவன் தொழில் உருவாக்குவான்? கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி கடன் கொடுத்துருக்கா சொல்லப்பட்டிருக்கு.
இல்லை, அது இருக்குது. அதான் அது தவறான கருத்து.
ம்
நீங்கள் என்ன திட்டமிடுறீங்க, என்ன தொழில் பண்ண போகிறீங்க அப்படின்ற வரை வரைபடத்தோட கரெக்டாக போனால் இன்றைக்கி அதில் எண்பது எண்பத்தைந்து சதவீதம் வாங்கின தொழிலதிபர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
வரைபடம் அதுக்கு என்ன நம்ம செய்ய போகிறோன்றதை கரெக்டாக போனால் யாரும் எந்த இதுவும் பண்ணலை, கரெக்டாக வந்துட்டுருக்கு கொடுத்துட்ருக்காங்க.
கரெக்டாக கொடுக்கப்படுறார். அப்போ வரக்கூடிய இனி வரக்கூடிய தொழிலதிபர்கள், அதாவது தொழில் முனைவர்கள், இளைஞர்கள் இது போன்ற சரியான திட்டமிடலோடு வந்துட்டுன்னு சொன்னால் அரசோ அல்லது வங்கிகளோ அல்லது அரசு வந்து வழிகாட்டு நிதி அமைப்புகளோ கொடுக்க தயாராக இருக்குங்கிறத நீங்கள் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக சொல்கிறோம், கண்டிப்பாக சொல்கிறோம்.
ம்
அந்த மாதிரி ஒரு தொழில் முனைவர்கள் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடையூறு இருந்தால் எங்களை மாதிரி அனுபவம் மிக்கவர்களை நாடி அதை என்ன செய்யணுமோ இன்றைக்கி அரசாங்கத்துலேயும் சரி, த வங்கிகள்லேயும் கரெக்டான யாரை போய் அணுகணுமோ அவங்கள அணுகி பார்க்கும்பொழுது தவறான பாதைக்கு செல்ல வேண்டியதில்லை.
ம் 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 ம்
எந்த விதமான இதுவும் இல்லாமல் ஃபுல் சப்போர்ட்டில் அவங்க எடுக்கலாம்.
சரி, இப்போ நல்லா இப்போ நீங்கள் இது வரைக்கும் வந்து பார்த்தோம்னா தமிழகத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு சதவீதம் தொழில்கள் இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டி மூலமாக, மின்சார தட்டுப்பாட்டு மூலமாக, அது போன்ற பல பேரிடர்கள் மூலமாக இன்னைக்கு தொழில் நசிந்தது மட்டுமில்லை, முற்றிலுமாக அழிந்த நிலையில் நம்ம பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் திருப்பூருடைய பின்னலாடைகள் சொல்லலாம், டெக்ஸ்டைல் தொழில் சொல்லலாம், சிறு தொழில்கள், சிறு குறு தொழில்கள் சொல்லலாம். எனக்கு ஜிஎஸ்டி என்கக்கூடிய இந்த இந்த வரி விதிப்பின் மூலமாக பல தொழில்கள் நசிந்து போகிறதாக ஒரு குற்றச்சாட்டும் இன்னைக்கு வந்து மத்திய அரசின் மேலே சுமத்தப்படுது. அப்படி இருக்கும்போது இப்போ இவ்வளோ சவாலுக்கு மத்தியில் ஒரு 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 தொழில் முனைவர்கள் உருவாகிடுவாங்க என்கிற நம்பிக்கை இருக்கா அவங்களுக்கு?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. இந்த ஜிஎஸ்டி அப்படின்றது கரெக்டான முறையில் என்ன தொழில் நம்ம செய்கிறோமோ அதை பில் மூலமாக கரெக்டாக கட்டி கரெக்டாக கொண்டு வந்தால் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஜிஎஸ்டி ஒரு நல்ல சிஸ்டம், கரெக்டாக பண்ணால் பயப்படாமல் நேராக பண்ணலாம்.
ம் ம் ம்
ஏன் நம்ம பில் இல்லாமல் பண்ணணும், பில் இல்லாமல் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் சிறு வெறும் சிறு குறுந்தொழில் செய்தவங்க மேலே வர முடியாததுக்கு காரணம் அவங்களும் இன்றைக்கி உணர்ந்து இந்த பக் இந்த ஜிஎஸ்டியை நல்லா உணர்ந்து இன்றைக்கி மேலே வந்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
கண்டிப்பாக அவங்க மேலே வந்துடுவாங்க, அந்த நம்பிக்கை.
ஒரு சந்தேகம் சார், இப்போ முப்பத்தி நாலு சதவீதம் வரைக்கும் வந்து முப்பத்தெட்டு சதவீதம் வரைக்கும் ஜிஎஸ்டி வழங்கப்படுது. அப்போ நூற்றுக்கு முப்பத்தெட்டு ரூபா வந்து அவங்க ஒரு ஒரு பொருள் வாங்குறான், அடுத்த பொருள் வந்து இவன் வாங்குறான், ஒரு பொருளே அதே ரேட்டை கொடுத்து வாங்குறான். நாலு பொருள் சேர்ந்து தான் ஒரு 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 பொருளாக உருவாக்க முடியுது, ஒரு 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 வடிவமான ஒரு பொருளை உருவாக்க முடியுது. எங்கேயும் அதே முப்பத்தெட்டு கொடுக்குறான், எங்கேயும் முப்பத்தெட்டு கொடுக்குறான், எங்கேயும் நாற்பது. அப்போ ஒரு நூறு ரூபாய்க்கு அவன் வாங்குற பொருளை முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு முந்நூறு ரூபாய்க்கு வாங்குற பொருளை கிட்டத்தட்ட நூறு ரூபாய்க்கு மேலே அவன் வரி செலுத்திட்டுன்னு சொன்னால் இரநூறுவா தான் அவனுடைய மூலப்பொருளுக்கான நிதி ஆதாரமாக அவனுக்கு கிடைக்குது. இந்த இரநூறு ரூபாயை அவன் மூலமாக போட்டு எடுக்கும்போது மேனுஃபேக்சர் பண்ணி திருப்பியும் சேல்ஸ் கொண்டு போய் அங்கேயும் வந்து அவனுடைய வரி அங்கே விதிக்கப்படுது. அப்போ ஒன்று வாங்குறது, அடுத்தது வந்து அதை தயாரிப்பு, மீண்டும் விற்பனை.
விற்பனை
ஆக மொத்தத்தில் ஒரு முந்நூறு ரூபா பொருளுக்கு அவன் கொடுக்கக்கூடிய பாதிக்கு மேலே அவன் வரி கொடுக்குறான் என்பதாக ஒரு புகார் இன்னைக்கு வருது. இப்போ நான் அதை உற்பத்தி பண்ணி வெளியே கொடுத்துட்டு என்ன லாபத்தை நான் அடைஞ்சு கொள்வேன், என்னுடைய தொழில் எப்படி நடத்துவேன், தொழில் தொழிலாளருக்கு நான் எப்படி சம்பளத்தை கொடுப்பேன், நான் எப்படி வந்து வாடகை கட்டுவேன், எப்படி வந்து மின்சாரத்துக்கு கட்டுவேன்ங்கிற கேள்வினாலேயே பல தொழில் அழிஞ்சு போடுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க இல்லை இல்லை ரொம்ப சாதாரணமாக கிடைக்குதுன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம் இது முரண்பாடு இல்லை.
இது முரண்பாடாக இருக்க, என்ன சொல்ல வரீங்க? ம்
இன்றைக்கி வந்து ஒரு ஜிஎஸ்டி நீங்கள் வாங்குகிற பொருளுக்கு ஒரு தொழிற்சாலையில் ஒரு தொழிற்சாலையில் ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறோம், அதை வாங்கும்போது ஜிஎஸ்டியோடு வாங்குகிறோம்.
ம்
அந்த ஜிஎஸ்டியை நாங்கள் யாருக்கு விற்கிறோமோ அவங்களுக்கு அதை பாஸ் ஆன் பண்ணிடுறோம்.
ம் ம்
இது யார் வந்து ஜிஎஸ்டியை கரெக்டாக போட்டு முறைப்படுத்தி கொண்டு வராங்களோ அவங்களுக்கு எந்த விதமான நஷ்டமுமே இல்லை.
ம்
ஒரு ஜிஎஸ்டியை பதிவு பண்ணாமல் ஜிஎஸ்டி இல்லாமல் ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷன் மட்டும்தான் இதோட பாதிப்பே தவிர ஒரு ரெஜிஸ்டர்டு ஆர்கனைசேஷனுக்கு இது எந்த விதமான பாதிப்பும் இல்லை.
ம் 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 ஆ சார், இப்போ இதில் இப்போ நம்ம பேசுனதுலேயே
இது ஒரு தவறான கருத்து உங்ககிட்ட. ஆமாம்,
ஜிஎஸ்டி தொடர்பான விஷயங்களில் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
கண்டிப்பாக விழிப்புணர்வு கம்மியாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ
ஏன்னா இந்த ஜிஎஸ்டியை பற்றி விழிப்புணர்வு இன்னும் பரவாயில்ல, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் ஜிஎஸ்டி அப்படின்றது ஒரு நல்ல சிறந்த தொழில் ரீதியாக பண்ணிங்கன்னா ஒரு நல்ல சப்போர்ட்டிவான ஒரு ஜிஎஸ்டின்றது.
ம் ம்
அதை சிறு குறு தொழில் செய்கிறவங்க ஜிஎஸ்டி இல்லாமல் டெய்லி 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 கேஷ்லேயே பண்ணி அவங்க பார்த்து அதனால் வரக்கூடிய லாபங்கள் என்னென்னு அவங்களுக்கு தெரியல.
ம் ம்
ஆனால் அதையே அவங்க ஜிஎஸ்டியோட கரெக்டான அந்த ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு ஜிஎஸ்டினா என்ன, அவங்களுக்கு ஒரு பில் புக்கு, அவங்களுக்கு ஒரு ஜிஎஸ்டி நம்பர், ஸோ இதெல்லாம் வாங்கி அவங்க செய்ய தயார் பண்ணக்கூடிய பொருளுக்கு ஜிஎஸ்டி போட்டு விற்றால் அவங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் இல்லை.
ம்
அவங்க யாருக்கு விற்கிறாங்களோ அவங்க அந்த ஜிஎஸ்டியை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவங்க மூலப்பொருள் வாங்குறவங்க கிட்ட இருந்தும் ஜிஎஸ்டியோடு வாங்கினால் இவங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் இல்லை. ஸோ அந்த ஜிஎஸ்டி விழிப்புணர்வு அப்படின்றது அரசாங்கமும் எங்களை மாதிரி தொழில் தெரிஞ்சவங்களும் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொன்னால் சிறு குறு தொழில் கூட இன்றைக்கி முடங்காமல் இன்னும் மேலே வர்றதுக்கு உண்டான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி சிறு துரு குழு செய்கிறவங்க, ஜிஎஸ்டி விழிப்புணர்வு இருக்கிறவங்க, இல்லை ஜிஎஸ்டி யார் செஞ்சிட்ருக்கிறாங்களோ அவங்க கூட்ட போயிட்டு பேசிட்டு அவங்களோட நாலெட்ஜை வளர்த்து செஞ்சால் அவங்க அவங்க வழிகாட்டல் படி நடந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான எதிர்காலம் இருக்குன்றது என்னோட கருத்து.
வழிகாட்டலின்படி நடக்கணும்னு சொல்ல வர்றீங்க. நல்லது. இப்போ உங்கள் இப்போ தொழில் நீங்கள் இது வரைக்கும் உங்களுடைய அனுபவம், உங்களுடைய இது வரைக்கும் நீங்கள் செய்த உற்பத்தி முனைவராக, தொழில் முனைவராக உருவாக்கின விஷயமெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட பல்வேறு தொழில் முனைவரை நீங்கள் உருவாக்கியிருக்கிறீங்க. இப்போ உங்களுடைய லட்சியம் சொன்னு ஒன்று இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு லட்சியம்னு ஒன்று இருக்கும். இப்போ இதுபோல் பல தொழில்களை உருவாக்கிறீங்க, உங்களுடைய லட்சியம் என்னவாக இருக்குது?
என்னோடய லட்சியம் இப்போ நான் செய்துட்ருக்கிற கம்பெனியில் இந்த கம்பெனியை எவ்வளோ சிறப்பாக மேலே கொண்டு வர முடியுமோ அவ்வளோ கொண்டு வந்துட்டு, இது இல்லாமல் வரக்கூடிய இளைஞர்களுக்கு புது புதுசாக வரக்கூடிய தொழிலதிபர்கள் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்னால் முடிந்த உதவி, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க எவ்வளோ குறைந்த முதலீட்டில், குறைந்த இட செலவில், குறைந்த மின்சாரத்தில் அவங்க எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி அவங்களும் ஒரு சிறந்த தொழிலதிபராக நம்ம நாட்டில் நிறைய தொழிலதிபர்கள் வர்றதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக வழிகாட்டல் கொடுக்கறதுக்கு நான் முன்னோடியாக இருந்து நிச்சயமாக செய்வேன்.
ம் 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 வழிகாட்டல் கொடுப்பேங்கிறீங்க. ம் ம் அதன் மூலமாக நாட்டோட வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பு கொடுப்பேங்க.
கண்டிப்பாக கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுப்பேன்.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்களுடைய நேயர்களுக்கு நீங்கள் விளக்கமாக பேசுனீங்க.
நன்றி,
ரொம்ப நன்றி sir. Thank you thank you.
நன்றி sir. Thank you sir.
நேர்களே, தொழில் சம்பந்தமான உங்களுடைய சந்தேகங்கள், தொழில் வளர்ச்சி சம்பந்தமான விஷயங்கள் தொழில் வல்லுநரான திரு டாக்டர் சந்திரசேகர் அவர்கள்ட்ட நம்ம விளக்கமாக கேட்டு தெரிஞ்சு கொண்டோம். மேலும் தொடர்ந்து இது போன்ற பிரபலங்களை வரும் காலங்களில் நம்ம சந்திக்க இருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா LIKE பன்னுங்க, SHARE பன்னுங்க, SUBSCRIBE பன்னுங்க.